கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பாய் அழைக்கப்பெற்ற அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த நல்ல இரவு நேரத்திலும் தேவனுடைய வார்த்தையின் மூலம் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் தியானத்துக்கு போவதற்கு முன்பாக நாம் ஜெபிப்போம். வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் படைத்த எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இந்த அற்புதமான இரவு நேரத்துக்காக நன்றி சொல்லுகிறோம். ஒவ்வொரு நாளும் பல சூழ்நிலைகளை நாங்கள் கடந்து வந்தாலும் நீர்தான் எல்லாவற்றுக்கும் பதிலாக இருக்கிறீர். நீர் எங்களை ஆற்றி தேற்றி ஒவ்வொரு நாளும் எங்களை காப்பாற்றி வருகிறீர். எங்கள் தேவைகளை சந்திக்கிறீர், குறைகளை நிறைவாக்குகிறீர். மனிதர் தயவிலும் தேவ கிருபையிலும் ஒவ்வொரு நாளும் வளர்ந்து பெருக உதவி செய்கிறீர். நன்றி சொல்லுகிறேன். இந்த வேளையிலும் கூட இந்த வேத பகுதிகளை நீங்களே கற்றுக் கொடுங்க, நீங்க சொல்லித்தாங்க, உணர்த்துங்க, பேசுங்க, நாங்கள் கேட்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். நாம் ஒரு பாடலின் பாடி, எனக்குள்ளே இயேசு உண்டு, என் இயேசுவை ருசிக்கிறேன், இந்த பாடலை பாடி மகிமை செலுத்துவோம். எனக்குள்ளே இயேசு உண்டு, என் இயேசுவை ருசிக்கின்றேன். எனக்குள்ளே வார்த்தை உண்டு, நான் வார்த்தையாக மாறுகிறேன். எனக்குள்ளே இயேசு உண்டு, என் இயேசுவை ருசிக்கின்றேன். எனக்குள்ளே வார்த்தை உண்டு, நான் வார்த்தையாக மாறுகிறேன். வானகமே வையகமே தேவனின் வார்த்தையை தியானித்திடு. ராஜாக்களே பிரபுக்களே தேவனின் வார்த்தையை அறிவித்திடு. ஜீவ வார்த்தையாய் மாறிடு. எனக்குள்ளே இயேசு உண்டு, என் இயேசுவை ருசிக்கின்றேன். எனக்குள்ளே வார்த்தை உண்டு, நான் வார்த்தையாக மாறுகிறேன். பெருமழை வயல்களில் பொழிவது போல் உம் உபதேசம் என் மேல் பொழிகின்றதே. பெருமழை வயல்களில் பொழிவது போல் உன் உபதேசம் என் மேல் பொழிகின்றதே. பனித்துளிகள் புல்லின் மேல் இறங்குவது போல வசனமும் என் மீது இறங்கிடுதே. பனித்துளிகள் புல்லின் மேல் இறங்குவது போல உம் வசனம் என் மீது இறங்கிடுதே. வானகமே வையகமே கர்த்தரின் வார்த்தையை தியானித்திடு.
ராஜாக்களே, பிரபுக்களே, தேவனின் வார்த்தையை தியானித்திடு, ஜீவ வார்த்தையாய் மாறிடு, எனக்குள்ளே இயேசு உண்டு, என் இயேசுவை ருசிக்கின்றேன், எனக்குள்ளே வார்த்தை உண்டு, நான் வார்த்தையாக மாறுகிறேன். உம் பிள்ளைகள் அப்பத்தால் மாத்திரமல்ல, வார்த்தையின் வல்லமையால் பிழைக்கிறோம். உம் பிள்ளைகள் அப்பத்தால் மாத்திரமல்ல, வார்த்தையின் வல்லமையால் பிழைக்கிறோம். பிதாக்கள் அறியாத மன்னாவை தந்தவர், நாங்கள் அறிந்த இயேசுவை தந்தீரேன். பிதாக்கள் அறியாத மன்னாவை தந்தவர், நாங்கள் அறிந்த இயேசுவை தந்தீரே. எனக்குள்ளே இயேசு உண்டு, என் இயேசுவை ருசிக்கின்றேன், எனக்குள்ளே வார்த்தை உண்டு, நான் வார்த்தையாக மாறுகிறேன். அன்புக்குரிய தேவனுடைய உறவுகளே, கர்த்தருடைய பெரிதான கிருபையினாலும் இந்த நாளிலும் உறங்குவதற்கு முன் உன்னதரோடு ஒரு விசுவாச பயணத்திலே நாம் ஒவ்வொரு நாளும் வார்த்தை தியானிக்கிறோம். மத்தேயு நான்காம் அதிகாரத்தை பார்த்து வருகிறோம். இன்றைக்கும் மூன்று நான்கு வசனங்களை நாம் தேவன் உணர்த்துகிற காரியங்களை தியானிக்கலாம்.
அப்பொழுது சோதனைக்காரன் அவரிடத்தில் வந்து
அப்பொழுது சோதனைக்காரன், இயேசு கிறிஸ்து நாற்பது நாள் வனாந்தரத்திலே சோதிக்கப்படும்படி உபவாசித்த பிறகு அவருக்கு பசி உண்டாயிற்று. அப்பொழுது சோதனைக்காரன், பிசாசுக்கு என்னென்ன பேரு?
சோதனைக்காரன் அவரிடத்தில் வந்து சோதனைக்காரன்,
பிசாசு, சோதனைக்காரன், குற்றம் சாட்டுகிறவன், சாத்தான், பேய், எதிராளி, சத்துரு, மரணத்துக்கு அதிகாரி, இப்படி அவனை அவனை குறித்து நிறைய காரியங்கள் இருக்குது.
எதிராளி,
இன்னைக்கு நாம கூட சில நேரங்கள்ல சத்துருவா இருக்கிறோம் சிலருக்கு, சிலர் நமக்கு சத்துருவா இருக்காங்க. இருந்தாலும் தேவன் சத்தியத்தை அறிந்த நாம் எல்லாரையும் நேசிக்கிற வண்ணமாக நேசிக்கின்ற அனுபவம் நமக்குள்ளே காணப்பட வேண்டும். ஆகவே இங்கே சோதனைக்காரன், சோதனைனா இவன் டெஸ்ட் பண்றவன் தான். ஆண்டவர் ஒரு நாளும் ஒரு மனுஷன் என்ன பண்ண மாட்டாரு, சோதிக்க மாட்டார். தன் பிள்ளைகள், தகப்பன் பிள்ளைகள் என்ற உறவிலே வருகிற அந்த சோதனை மட்டும்தானே தவிர மற்றபடி பொல்லாங்கனால கஷ்டத்தை கொடுத்து பிரச்சனையை கொடுத்துட்டு கடன் தொல்லையை கொடுத்துட்டு வாய்க்காத இதெல்லாம் தேவன் உண்டு பண்ணுறதுல நாமே சில காரியங்களிலே சிக்கிக்கொண்டு மாட்டிக்கொள்கிறோம். யாக்கோபு சொல்லுகிறது போல அவனவன் தன் தன் சுய இச்சையினாலே இழுக்கப்பட்டு சிக்குண்டு மாட்டிக்கொள்கிறான்.
ஆகவே அவரவனுடைய உன் தீமை உன்னை தண்டிக்கிறது, உன் மாறுபாடு உன்னை கண்டிக்கிறது. வெகு காலமாய் கர்த்தரை பற்றும் பயம் அவரை விட்டு விடுகிறதும் எத்தனை கசப்பான காரியம். ஆகவே நாம் தேவனோடு கூட வாழுகிற, தேவனை விட்டு விலகாமல் இருக்கிற அந்த விசுவாச வாழ்வு மிக மிக அவசியம். அப்ப இங்கே ஆண்டவரிடத்திலிருந்து சில காரியங்களை இன்னைக்கு நாம் இதை பார்க்கலாம். சோதனைக்காரன் அவரிடத்தில் வந்து கேள்வி கேட்கிறான், நீர் தேவனுடைய குமாரனே ஆனால், நீங்க எல்லாம் ஒரு கிறிஸ்தவங்களா, இப்படி எல்லாம் பண்றீங்களே, இது நியாயமா? நிறைய பேர் கேட்கறாங்க இல்லையா? அது மாதிரிதான் அவங்க, நீ தேவனுடைய குமாரனா அப்படின்னா அந்த கல்லெல்லாம் அப்பங்களாக்கும்படி செய்ய, இந்த அதிகாரத்தை செய்ய பார்க்கலாம் அப்படின்னு கேட்கிறாங்க. நேற்று பார்த்தோம் நம்ம கல்லுகள், கல்லுல நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்தோம். கல்லு பேசையா, கல்லு சாட்சியிடையா? ஆண்டவர் நிறைய இடத்துல பேசினதை நம்ம பார்க்கிறோம். நீங்கள் பேசாவிட்டா அந்த கல்லுகள் பேசும் அப்படின்னுவாரு. அந்த ஓசன்னா கீத பவனி இல்லை ஆபிரகாமுக்கு நாங்க எங்க அப்பா ஆபிரகாம் சொல்லி என்ன நீங்க ரொம்ப அப்பா ஆபிரகாம் அப்பா புள்ள அப்படின்லாம் சொல்ற நினைச்சேன்னா, இந்த கல்லுகளினாலே பிள்ளைகளை உண்டு பண்ண வல்லவராக இருக்கிறார் அவர். அதான் நேற்று பார்த்தோம், ஆபிரகாமோட பெரியவனா நீ அப்படின்னு சொல்லி கல் எடுத்துக்கிறாங்க அடிக்கிறதுக்கு அவரை. ரெண்டு முறை நடந்த சம்பவம் நேற்று தினத்துல பார்த்தோம். இன்றைக்கு இங்க ஆண்டவர் அதுக்கு என்ன பதில் கொடுக்கிறார் பாருங்க. பிசாசுக்கு என்ன பதில்? இன்னைக்கு கூட நிறைய சத்துருக்களுக்கு நாம் எப்படி பதில் பதில் அளிக்க வேண்டும் என்று வேதம் நமக்கு பல விஷயங்களை சொல்லிக் கொடுக்கிறார். அதுக்கு இயேசு கிறிஸ்து ஒரு மாடலா இங்கே நமக்கு செய்து வைத்திருக்கிறத பார்க்கலாம். அவர் சொல்றார், அவர் பிரதியுத்தரமாக, மனுஷன் அப்பத்தினால் மாத்திரம் அல்ல, ஒரு மனுஷன் சாப்பிட்டு சாப்பிடுறதுனால மட்டும் உயிர் வாழ முடியாது, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான். இந்த பாடிக்கு ஆகாரம் தேவை, தண்ணி தேவை, காத்து தேவை. ஆனால் ஆவிக்குரிய வாழ்க்கையில உள்ளான மனுஷன் மறைந்திருக்கிற அந்த குணம், இருதயம், ஆவியாகிய அந்த நிலை, நல்ல பொக்கிஷமாகிய இருதயம், ஆஹ் ஆத்துமா, இப்படி இன்டலெக்சுவல் தாட்ஸ், நமக்குள்ளே தோன்றுகிற எண்ணங்கள் உருவாகிறது. மறைந்த அந்த மறைவான உள்ளான மனுஷன் என்று வேதம் சொல்லுகிறது. உள்ளான மனுஷன் நாளுக்கு நாள் பலப்படும் படுகிற ஒரு நிலை என்னன்னா, ஆவிக்குரிய விதங்கள்ல வசனங்களை அதிகமா சாப்பிடுறது, வசனங்களை அதிகமா தியானிக்கிறது, வசனங்களை தேவனை குறித்த காரியங்களை அதிகமா நாம் பேச பேச தேவனை போல நாம் உரு உருவாக்கப்படுகிறோம். அதனால்தான் நம்மள வார்த்தையினால ஆண்டவர் ஜனிப்பிக்கிறார். அவர் பிரதியுத்தரமாக, மனுஷன் அப்பத்தினால் மட்டுமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான். பிள்ளைகள் அப்பத்தால் மாத்திரமல்ல, வார்த்தையின் வல்லமையால் பிழைக்கிறோம். பாட்டு பாடணும் இல்லையா? நல்ல ஒரு அருமையான பாடல்.
இந்த வேதத்துல பாத்தீங்கன்னா பழைய ஏற்பாட்டிலிருந்து புதிய ஏற்பாட்டு வரைக்கும் எல்லாமே தேவனுடைய வாயிலிருந்து புறப்பட்ட வார்த்தைகள் எழுதப்பட்டு இருக்கிறது. சாதாரண ஒரு மனிதன் ஆதாம் தொடங்கி ரெண்டாம் ஆதாம் வந்த பிறகு அநேக ஊழியக்காரர்கள், அநேக பிசாசனுடைய தந்திரங்கள், இப்படி எண்ணற்ற கவிதை நடைகள் இருக்கிறது, பாடல்கள் இருக்கிறது, வரலாற்று புத்தகங்கள் இருக்கிறது, தீர்க்க தரிசன ஆகமங்கள் இருக்கிறது. இப்படி அநேக இடங்கள் இருந்தாலும் தேவன் பேசின எல்லாமே பேசினது அல்ல, பேசி முடித்தது. வேதத்துல எழுதப்பட்ட எல்லாமே நிறைவேறி முடிந்தது, சிலது நிறைவேறாமல் இருக்கிறது தீர்க்க தரிசனங்கள். இப்படி ஆண்டவரால் அறிவிக்கப்பட்டு வாயிலிருந்து புறப்பட்ட வசனங்கள் ஒரு மனிதனுக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். இங்கே என்ன சொல்ல வருகிறார்? தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான். புறப்படுகிற அப்படின்னா பிரசன்ட் கண்டினியூஸ்ல பார்க்கணும். இது எல்லாமே ஏற்கனவே நடந்து முடிந்த காரியம். இயேசு கலிலேயாவில போனாரா? ஆமா, பேசி முடிச்சிட்டார், அது முடிஞ்சு போன கதை. இயேசு அற்புதம் செஞ்சாரா கானா ஊர்ல? அது நடந்து முடிந்த கதை. இயேசு உயிர் தெழுந்தாரா? அது நடந்து முடிந்த கதை. சபை வளர்ந்ததா? அதுல அற்புத அடையாளங்கள் செஞ்சாங்களா? எல்லாம் நடந்து முடிந்த கதை. ஆனால் நாளை என்ற ஒரு நாள் ஆரம்பிக்கிறது, அடுத்த நிமிடம் என்ற ஒரு நிமிடம் நமக்காக காத்திருக்கிறது. அந்த நேரங்களிலே நாம் தேவ சத்தத்தை கேட்டு பழக வேண்டும். அந்த உணர்வு, அந்த நிலைக்கு நாம் போக வேண்டும். கொஞ்ச நேரம், அது ஒரு பயிற்சி தான், ஒரு பழக்கம்தான். எப்படி நாம் ஒரு ஒரு கோழி முட்டையாக அடை காத்து அது குஞ்சு பொரித்து வெளியே வரும் பொழுது கிட்டத்தட்ட இருபத்தி ஒரு நாட்கள் தேவைப்படுகிறது. அதுக்குள்ளே அது ஃபார்ம் ஆயிட்டே இருக்குது. அது மாதிரி தேவனுடைய வார்த்தையிலே நாம் ஒவ்வொரு நாளும் உருவாகி உருவாகி சில காலங்கள் அதற்கு தேவைப்படுகிறது. அதுக்கு ரொம்ப பொறுமை அவசியம். அந்த பொறுமையோடு நாம் கடந்து வரும் பொழுது அது முதல் நாளிலே அது தன் உருவத்தை உருவாக ஆரம்பிக்கிறது. ஆனா வெளியில தெரியாது. இன்னைக்கு நிறைய விஷயங்கள் எனக்கு இன்னும் ஒரு பத்து நாள்ல பதினஞ்சு நாள்ல என்ன நடக்கணும்ன்றது என்னை குறித்த திட்டம், தேவன் எனக்கு வைத்திருக்கிற காரியங்கள் எல்லாம் நாம் பேசியிருக்கிறோம், நிறைய விஷயங்கள் விதைத்திருக்கிறோம். இதையெல்லாம் அறுவடைக்கு ஒரு நாளில வந்தே தீரும், அதுல மாற்றமே இல்லை. அப்போ இனி புறப்பட போகிற நாளைக்கு எழுந்த உடனே ஆண்டவரே நான் என்ன பண்ணலாம்ப்பா, என்ன செய்யலாம், இன்னைக்கு இப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்குதே, இதுக்கு நான் இந்த இந்த காரியம் நடக்கணும்னா நான் என்ன பண்ணணும் அப்படின்னு நம்ம ஆண்டவரிடத்துல கேட்டோம்னா ஆண்டவர் தேடி வந்து நமக்கு இந்த உலகத்துல அந்த தேவைகளை சந்திக்க வல்லவராக இருக்கிறார். நிறைய பேருக்கு புரியல. உலக பிரகாரமான அப்பாங்கிட்ட கேட்டா ஒன்னும் இல்லை. ஆனா பரம தகப்பன் பூமி அது நிறைவு அவருடையது. அவர் தனக்கு சித்தமானவைகளெல்லாம் நேர்த்தியை நடத்தி கொண்டே இருப்பார், அதுல குறையே கிடையாது. நாம் அவரிடத்துல கேட்டு பழகணும். நாம் என்ன பண்றோம், ஒரு காரியம் நடக்கலன்னொடனே பிசாசு மாதிரி பிசாசனுடைய கேரக்டரை எடுத்துக்கிறோம்.
ஆகவே இன்றைக்கு நாம் தேவனுடைய வார்த்தை எடுத்து பேச பழக வேண்டும். பிரச்சனை வரும்போது தேவனுடைய வார்த்தை பேசி பழகுங்க. அதுதான் புறப்படுகிற வார்த்தை. தேவன் இன்னைக்கு இந்த பிரச்சனைக்கு என்ன சொல்யூஷன் சொல்றாரு? எல்லாருக்கும் கஷ்டம் வருது, பிரச்சனை வருது, பாரம் வருது. ஆனா மூளை சொல்றதெல்லாம் கேட்கறதுக்கு இல்லை, கேட்க கூடாது. நாம் சொல்லுவதை அது செய்வதற்கு பய பழக்க வைக்க வேண்டும், பழக்க வைக்க வேண்டும். யார் யாரையோ மாத்தணும்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா மிக கடினம் நம்ம நம்ம மாத்துறது. நம்ம நம்மளால என்ன பண்ண முடியாது, மாத்துறது ரொம்ப கஷ்டம், மிக கடினம். எப்படியோ வாழ போறோம், சந்தோஷமா வாழுங்களேன், என்னத்தை எடுத்துன்னு போறோம், ஒண்ணுமே கிடையாது. அப்போ இங்கே நாம் பார்க்கிறோம், மனுஷன் அப்பத்தின வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தை. அப்போ தேவனிடத்திலிருந்து ஒவ்வொரு நாளும் நாங்க இதுல சில விஷயங்கள்லாம் இந்த ஆஹ் வேதத்துக்காக காலையில விழித்தது உணர்வோடுன்ற தலைப்புல பேசணுன்றதுக்காக வசனத்தை எடுத்து காலையில பார்க்கும்போது ஆண்டவர் சில காரியங்களை அன்னைக்கு என்ன ரோல் எனக்கு செய்ய போறாரு, என்ன இருக்க போகுதுன்றத உணர்த்துறதை நான் பார்க்கிறோம். ஒருவேளை அன்னைக்கு அந்த காரியம் நடக்கலைனாலும் எனக்கு ஒரு நாள் நிறைவேறியே தீரும். ஏன்னா நான் விதைச்சாச்சு. சிலர் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு விஷயத்தை கேட்டுட்டு அதுக்கே திருப்பி திருப்பி மறுநாள் கேட்பான், ஒரு நாள் கேட்க, அப்படிலாம் நம்ம பேசக்கூடாது. ஒரு முறை தேவனிடத்துல கேட்டுமா அது நிச்சயமா அதுக்கு பதில் உண்டு, அவ்வளவுதான் வந்தாச்சு அப்படின்ட்டு அடுத்தது போயிடணும். இன்னைக்கு நாம் அவருடைய சத்தத்தை கேட்டு பழகல, வேற ஒண்ணும் இல்லை. சில பாத்தீங்கன்னா பக்தியிலேயே அதிக நேரம் செலவு பண்ணி சாத்தான் சத்தம் எது பிசா சத்தம் தெரியாமலாம் தீர்க்கதரிசிங்களாங்கிறாங்க. இன்னைக்கும் கர்த்தர் தான் சொன்னாரு, அதுக்கும் சில வசனங்களை எடுத்துட்டு அதை கம்பேர் பண்ணி காட்டுறாங்க. கர்த்தர் தான் அடிக்கிறாரு, உடைக்கிறாரு, குத்துறாரு. அந்த காலம் வேறங்க, இந்த காலம் வேறங்க. இயேசு கிறிஸ்து அன்பான தேவன், அன்பின் வடிவில தான் எல்லா காரியங்களையும் அவர் செய்யறாரு. சூழ்நிலைகள் எல்லாம் சாதகமாக மாற்றுகிறவர் அவர்தான். மனிதர்கள் தயவு உண்டாக்க செய்கிறவர். அப்போ எப்பேற்பட்ட சூழ்நிலையா இருந்தாலும் இப்படி இருந்துட்டீங்களா உங்களுக்கு இந்த தண்டனை வந்தே தீருங்க அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு ஆள் தேவையில்லை, ஒரு தீர்க்கதரிசி தேவையில்லை. நீங்க கஷ்டப்பட்டு செத்துருவீங்கன்னு சொல்றதுக்கு ஒரு தீர்க்கதரிசி தேவையில்லை. நீ வாழ்வீங்க, ஆண்டவரை பிடிங்க, ஆண்டவர் உங்களை தேற்றுவதற்கும் கற்றுக்கொள்வதற்கும் விசுவாசத்தை வளர்ப்பதற்கு தானே ஊழியங்கள், அதுக்குத்தானே பக்தி விருத்தி அடையணும் இல்லையா? அதனாலதான் எதை செஞ்சாலும் ஒரு ஆர்டரா டீசெண்டா பண்ணுங்க, சகலமும் நல்லொழுக்கமாகவும் கிரமமாக செய்யுங்க. இன்னொன்னு பக்தி விருத்திக்கு ஏதுவா செய்யுங்க. ஒண்ணு கொரிந்தியர் பதினாலு இருபத்தி ஆறு பதினாலு நாற்பது. ஒண்ணு ஒழுங்கா செய்யுங்க. அடுத்தது பக்தி விருத்தி எதனா பிரயோஜனமா இன்னைக்கு கா- செய்த காரியங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு உருவாக்குற தன்மை நம்மிடத்துல இருக்கிறது. நான் நிறைய விஷயங்கள் பார்க்கணும். ஒரு இன்னைக்கு கூட சின்ன சின்ன வேலைங்கள்லாம் பண்ணிட்டு இருந்தேன்.
அப்போ இதுக்கான சோர்ஸே இல்லை, செலவு பண்ணணும், காசு வேணும், எங்க போறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது ரோட்டுக்கு வெளியில போனாங்க. அதுக்கு தேவையான மேட்சிங்கான பொருள் வெளியில கிடந்ததை பார்த்தேன் இலவசமா. காலையில போயிட்டு வரும்போது ஒரு ரெண்டு பாட்டில் எடுத்தேன், அந்த பாட்டில் யூஸ் பண்ணேன். எதுக்கு சொல்ல வரேன்னா, சின்ன சின்ன காரியங்களும் நமக்கு பயன்படுகிறது, உருவாக்குவதற்கான வழிகள் இருக்கிறது. நாம் தேடி போகும்போது அங்கே தென்படுகிறது. ஆண்டவர் அப்படிதான் சொல்ல, எனக்கு தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள். தேடாம ஏதோ அவர் வந்து காட்சி கொடுக்கட்டும், அவர் புத்த பேர் நான் பார்த்துன்னு போறேன், அவர் எதனா சொன்னார்னா வந்துடுறேன். நான் வந்து ஊந்து இந்த இந்த கிராமத்துக்கெல்லாம் ஊழியத்துக்கு போகும்போதெல்லாம் சொல்லுவாங்க, ஐயா நான் வந்து ஊந்துடுறேன் ஐயா கிறிஸ்துவத்துல. நீங்க விழுந்து உங்களை யாரும் தூக்குறது? விழுந்து உங்களை தூக்குறதுக்கு தான் கிறிஸ்துவமே தவிர வந்து விழுறதுக்கு இல்லை. அன்புக்குரியவர்களே, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு, அதாவது ஒரு மனிதன் ஒரு பிராக்டிஸ், ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்க, அறையிலே ஆண்டவனை தேடாதவன் அகிலத்தில் தேடினாலும் தென்பட மாட்டார். நீங்க இருக்கிற இடத்திலேயே தேவனை தேடி பழக இல்லைன்னா நீங்க வெளியில போய் தேடினாலும் அவர் கிடைக்க மாட்டாருங்க. அதனால பயிற்சி ரொம்ப முக்கியம். உங்க வாழ்க்கையில சில காரியங்கள் தவறுன்னு தெரியுது, நம்ம அதை சரி செய்வதற்கு ஆண்டவருடைய வார்த்தை கேட்டு பழகணும். ஒரு மூணு சத்தம் கேட்கும். உங்கள் உங்களிடத்திலே நீங்களே ஒரு சவுண்டு உங்களுக்கே வரும், நீ எல்லாம் ஒரு மனுஷனா, நீ எல்லாம் ஏன்டா இருக்க, செத்துப்போ, அது ஒரு சத்தம். ஏய் இல்லடா நானும் இதுதான்டா தீரணும் அப்படி இல்லை, பிசாசு சத்தமும் கேட்கும். இன்னொரு பக்கம் தேவன் சொல்லுவாரு, நான் உன்னை வாழ வைக்கத்தானப்பா வந்தேன், நீ விசேஷமானவன் இல்லையா, நீ இதுக்கெல்லாம் சோர்ந்து போலாமா அப்படின்னு மூணு சத்தமும் கேட்கும். நம்ம எந்த சத்தத்துக்கு நம்ம கேட்கிறோம்? நேத்து பார்த்தோம் இல்லையா, இதோ வாசற்படியிலிருந்து கதவை தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் நான் அவனோடு கூட அவனோடு கூட வாசம் பண்ணுவேன், அவனை என்கிட்ட போஜனம் பண்ணுவான். இல்லைன்னா நான் வாசமும் பண்ண மாட்டோம், போஜனமும் சாப்பிட முடியாது. ஆனா கிறிஸ்தவனா வாழலாம். அவர் அவர் சத்தம் தட்டி கொண்டிருக்கிற ஒவ்வொரு நாளும் இதய கதவை தட்டி கொண்டே இருக்கிறார். மகனே திரும்பு, மகளே திரும்பு, நான் உனக்கு நான் உனக்கு எல்லாமாக இருக்கிறேன் என்று சொல்லுகிற சத்தம் இருக்குது. ஆனா நம்ம என்ன பண்றோம்? தேடி தேடி எங்கெங்கேயோ அலைகிற கூட்டமாகவே இருக்கிறோம்.
அந்த அது இருக்கட்டும்.
ஆகவே அன்புக்குரியவர்களே, நாம் ஒவ்வொரு நாளும் தேவனுடைய சத்தம் கேட்டு பழகிறவர்களா இருக்கணும். அதை தான் ஆண்டவர் இங்க சொல்றாரு. இந்த அதிகாரத்தின் அந்த காரியங்களை நீங்க உபாகமம் எட்டாம் அதிகாரத்தை வாசித்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமா இருக்கும். அதுல ஒரு சில வசனங்களை நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன். இதைத்தான் ஆண்டவர் இங்கே மேற்கோள் காட்டுறதை நீங்க பார்க்கலாம். உபாகமம் எட்டாம் அதிகாரத்துல மூணாவது வசனம் நினைக்கிறேன். இஸ்ரவேல் மக்களை பாருங்க, அவர் நடத்தின விதங்கள்லாம் ரொம்ப ஆச்சரியம். நாம் பிழைத்து பெருகி சுதந்திரித்து சந்தோஷமா இருக்கணும்.
நீங்கள் பிழைத்து பெருகி பிதாக்களுக்கு ஆணையிட்ட கொடுத்த
ஆஹ் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை கஷ்ட சிறுமைப்படுத்தும்படிக்கு தம்முடைய கட்டளைகளை கை கொள்வாயா கை கொள்ள மாட்டாயா என்று அவர் உன்னை சோதித்து.
உன்னை சிறுமைப்படுத்தும்படிக்கு
இது எப்ப சோதிக்கிறாராம்?
நாற்பது வருஷம்
இதயத்தில் உள்ளதை நீ அறியும்படிக்கு. இது நல்லா ஒரு அஞ்சு கோடியா அஞ்சு லட்சம் இருக்குதுன்னா ஒரே சந்தோஷம், அப்படியே தாங்க முடியாது பாருங்க. பணம் இருந்தா ஒண்ணுமே இல்லப்பா, இன்னைக்கு கம்மியாகி போச்சு, ஆஹ் இன்னைக்கு ஜீரோல நிக்கிறேன்னு நினைக்கிறேன் வச்சுங்களேன். நம்ம மனநிலை எப்படி இருக்கும்? தோத்திரம் சொல்லுவோம், ஆத்திரம் வரும். அப்போ நீ நல்லா இருக்கும்போது தோத்திரம் தோத்திரன்றப்பா, கொஞ்சம் சிறுமைப்படும் போது நீ என்ன ஆத்திரம் படுறியா அப்படின்றத நீ ஒண்ணு நீ அறியும்படிக்கு தான் உனக்கு சோதனை வருது. அதுதான் சொல்ல அறியும்படிக்கு இந்த நாற்பது வருஷமெல்லாம் வனாந்திரத்துல, நாற்பது வருஷம் வனாந்திர வாழ்க்கை. இன்னும் நிறைய பேர் வனாந்திரத்துல தான் இருக்கிறோம். வனாந்திரத்துல இருந்து நம்ம சொந்த கானானுக்குள்ள கானான் வாழ்க்கை நம்ம விரும்பணும்.
மூணாவது
விரும்பலைன்னா தனியா தான் வாழ்வோங்க. கானான் வாழ்க்கை தான்.
மூணாவது அவர் உன்னை மூணாவது வசனம், அவர் உன்னை சிறுமைப்படுத்தி உன்னை பசியினால் வருத்தி மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒரு ஒரு வார்த்தையினால் பிழைப்பான் என்பதை உனக்கு உணர்த்தும்படிக்கும்.
அதுல முள் இருக்கும், குறுக்கு இருக்கும், ஒரு ஆஹ் ஆஹ் இது எது சிரமப்படுத்துனாருன்னா, ஏ உன்னால மட்டும் வாழ முடியாது, நான் இருந்தா தான் நீ ஜெயிக்க முடியும்ன்றத இதை தான் அங்க மேற்கோள் மேற்கோள் காட்டுறாரு. அங்க பாத்தீங்கன்னா, உன்னுடைய பின்னாட்கள் உனக்கு நன்மை செய்யும்படிக்கு உன்னை சிறுமைப்படுத்தி உன்னை சோதித்து கொல்லிவாய் சர்ப்பங்களும் தேள்களும் தண்ணீர் இல்லாத வறட்சியும் இல்ல பயங்கரமான பெரிய வனாந்திரத்தின் வழியா உன்னை வழிநடத்தி வந்தவரும் உனக்காக பாறைகளையும் கன்மலையும் தண்ணீர் புறப்பட பண்ணினவரும் உங்கள் பிதாக்கள் அறியாத மன்னாவினால் வனாந்திரத்திலே உன்னை போஷித்து வருமான உன் தேவனாகிய கர்த்தரை நீ மறக்காத. அதே இந்த அதிகாரம் ஃபுல்லா வாசித்து பாருங்க. இருபது வருஷம் ரொம்ப அற்புதமா அவருடைய தன்மைகள் எல்லாம் வெளிப்படுத்த பார்க்கணும். நாற்பது வருஷம் உன் மேல இருந்த வஸ்திரம் பழசா போலியப்பா, உன் கால் வீங்கலையே, உன் இருதயத்தில் உள்ளதை நீ அறிந்து கொள்ளுவாயாக. இதனால அவருக்கு என்ன பிரயோஜனம்? நீ கஷ்டப்படுறதுனால அவருக்கு என்னங்க பிரயோஜனம்? நீ கஷ்டப்படும் போது தான் ஒரு லேர்னிங் கத்துக்கிற, ஒரு விஷயம் கற்றுக்கொள்ளுகிறோம். அடுத்தது இது வராம நம்ம பாதுகாக்கணும். தேவனே நமக்கு சொல்லி கொடுக்கிற சில காரியங்களை. பள்ளத்தாக்களும் மலைகள் உள்ள புறப்படுகிற ஆறுகளும் ஏரிகளும் எல்லாம் தேசமா இருந்தது. அதுல கோதுமை இருந்தது, வார் கோதுமை இருந்தது, திராட்சை செடி இருந்தது, அத்தி மரம் இருந்தது, மாதுளஞ்செடி இருந்தது, ஒலிவ மரம் இருந்தது, எண்ணெய் தேன் உள்ள தேசம் அது. அது தாட்சி இல்லாமல் அப்பம் புசிக்கத்தக்கது ஒண்ணு உனக்கு குறையப்படாத தேசம். அது கல்லுகள் இரும்பா இருக்கும், செம்பு வெட்டி எடுக்கத்தக்க ம மலைகள் உள்ள மலை ஒரு தேசம். நீ புசித்து திருப்தி அடைகிறீ. உன் தேவனாகிய கர்த்தர் உன் கொடுத்த நல்ல தேசத்துக்காக அவரை ஸ்தோத்திரிக்க கடவாய். நீ புசித்து திருப்தியாகி நல்ல வீடுகளை கட்டி அவைகளை குடியிருக்கும் போது, எல்லாம் வீடு ஆடு மாடுகள்லாம் வெள்ளி பொண்ணு பெருகி உன்னா வர்த்திக்கும் போது இந்த மேட்டிமை வந்துடக்கூடாது. கொஞ்சம் பணம் வந்துட்டா, கொஞ்சம் ஒரு பொறுப்பு வந்துட்டா இதெல்லாம் நீ நினைப்பா. இதெல்லாம் எப்படி தெரியுமா? என் சாமர்த்தியம், என் கையின் பலன், என் ஐஸ்வர்யத்தை எனக்கு சம்பாதித்ததுன்னு நீ உன் இருதயத்திலே சொல்லிக் கொள்ளாமலும் இருக்க எச்சரிக்கையா இரு. பதினெட்டு, உன் தேவனாகிய கர்த்தரை நினைப்பாயாக, அவரே உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த உடன்படிக்கையை உறுதிப்படுத்தும்படி உண்டா இருக்கிற ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதான பலனை அவர் தான் கொடுக்கிறாரு.
அதனால அவரை நீ மறந்துடாத, அவரை பிடிச்சுக்கோ, சாட்சியாயிரு, நீ கீழ்ப்படிந்து அநேகருக்கு ஆசீர்வாதமா, நீ கீழ்ப்படியிலன்னா நீ அழிந்து போவ அப்படின்னு எச்சரிக்கிறார் பழைய உடன்படிக்கையில. இதைதான் அங்க சொல்றாரு பிசாசு கிட்ட, மனுஷன் அப்பத்தினால மட்டுமல்ல தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் அப்போ ஒவ்வொரு நாளும் தேவ சத்தம் கேட்டு பழகணுங்க. நீ டெய்லி நம்ம நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருக்கிறோம், நிறைய காரியங்களை பார்க்கிறோம், ஒரு நாளைக்கு எத்தனை பேரை நம்ம சந்திக்கிறோம். ஆனா எல்லாமே எல்லாமே நமக்கு எல்லாமே ஆசீர்வாதமா இல்ல. ஏதோ ஒன்று ஒருவர் மூலமாக ஒரு வார்த்தையோ ஒரு செயலோ ஒன்று ஏதோ ஒரு வார்த்தை என் வாழ்க்கையை மாற்றி அமைக்கிறது. தேவன் எல்லாவற்றிலும் பேச வல்லவராக இருக்கிறார். அவர் எதை கொண்டும் பேச வல்லவருங்க. கழுதை பேசிச்சிங்க. பிசாசு பாம்பு மூலியமா பேச தெரியும்னா ஆண்டவர் எல்லாத்தையும் பேச எல்லா எல்லா மூலியமா பேசுவாரு. அதனாலதான் நம்ம நினைக்கிறோம் இது தெரியாது போது ஆண்டவருக்கு, நம்ம இதெல்லாம் செய்யறதெல்லாம் கண்களுக்கு முன்பாக மறைந்திருக்கிற காரியங்கள் எல்லாம் அவருக்கு வெட்ட வெளிச்சமா இருக்குதுங்க. அவர் எல்லாத்தையும் நம்மள நியாயத்துல கொண்டு வந்து நிறுத்துவாரு. அதனால நான் தப்பு செஞ்சுட்டா தப்புல இருந்து தப்பிக்கிறதுக்கான போக்கு இப்ப கிருபையின் காலத்துல இருக்கிறோம். தயவு கேட்டு மன்னிக்கு மன்னிப்பு பெற்று இரக்கம் பெற்று தேவ கிருபாசனத்துல சேர்ந்துருங்க. அப்ப தேவனுடைய சத்தம் கேட்டு பழகுங்க. இன்னைக்குன்னு ஒரு ஒரு நாள் ஒதுக்கு கொஞ்சம், ஒரு நாளைக்கு எத்தனையோ மணி நேரம் எத்தனையோ பேர்கிட்ட நான் எவ்வளவு நாள் என்னென்னத்துக்காக நான் நேரம் ஒதுக்குறேங்க. இதோட இது கடவுளோடு இடைபடுகிற நேரம், இது தேவனுக்கென்று பயன்படுத்துகிற நேரம். அதனாலதான் அது இருக்குதோ இல்லையோ அந்த ஒரு ஆர்டர் பண்ணணும்னா காலையில பேசணும், இரவு பேசணும், இப்படி ஒரு ஒரு ஆர்டர்ல நம்ம ஆண்டவரோடு கூட எப்படியாவது அந்த நேரம் அவருக்காக என்னன்னா செய்தவன் ஒரு நாள் நம்ம என்ன பண்ணுவாரு, நிச்சயமா நம்மோடு கிட்ட ஒவ்வொரு நாளும் இடைப்பட்டு காரியங்களை சரி செய்ய வல்லவராக இருக்கிறார். நம்ம கத்து கொடுத்து கந்து கத்து கொடுத்துட்டே இருப்பாரு. ஏன் இதெல்லாம் நம்ம செய்யறோம்? இந்த வாழ்க்கையில, இந்த உலக வாழ்க்கையில பரலோக வாழ்க்கை அனுபவிக்கணும். அதுக்காக தான் இயேசு அந்த ராஜ்யத்தை குறித்து அறிவிக்க இந்த உலகத்துல வந்து எத்தனையோ என்னென்ன வழிகள் உண்டோ அத்தனையும் சொல்லி கொடுத்துட்டு போயிட்டு இருக்கிறார். அன்புக்குரியவர்களே, மனுஷன் அப்பத்தினால் மட்டுமல்ல, நான் வாழ்ந்தா எனக்கு பணம் இருந்தா போதும், சாப்பாடு இருந்தா போதும் அதெல்லாம் நீங்க மனுஷன் தேவ பலத்திலே வாழ பழகணும். தேவ சத்துவத்திலே சாமர்த்தியத்திலே நாம் கையின் பலன் அல்ல, அவருடைய பலனிலே வாழுகிற வாழ்வு ரொம்ப ரொம்ப முக்கியம். அவர் சத்தம் கேட்டு பழகுங்க. சத்தம் எப்படி கேட்கறது? பிரசங்கம் மூலமா கேட்கலாம், வாசிக்கிறது மூலமா கேட்கலாம், பாடல் மூலமா கேட்கலாம். ஆஹ் இப்படி பல வழிகள் இருக்குது. சத்தத்தின் மூலமா ஒவ்வொரு நாளும் அவர் சத்தத்தோடு கூட பேசுவார். ஒரு மிருகம் பேசினாலும், ஒரு பறவை பேசும்போது, ஒரு மரத்தை பார்க்கும்போது, ஒரு ஒரு சின்ன ஒரு மிருகத்தை பார்க்கும்போது அதன் மூலமா சில காரியங்களை உணர்த்துவார். ஆமனுக்கு செடி மூலமா உணர்த்தினாரு. என்னப்பா நீ இந்த இவ்வளவு செடி ஒரு நாள் ஒரு நாள் முளைச்சு ஒரு நாள்ல இது பட்டு போறதுக்கு நீ கவலைப்படுறேன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் பேர் நான் கவலைப்பட மாட்டேனான்னு கேட்கிறாரு.
அப்போ நாம் சில விஷயங்கள் சில காரியங்களை சொல்லி நமக்கு உணர்த்தி நம்மை நடத்துகிறவராக இருக்கிறார். ஆகவே கர்த்தருடைய வார்த்தையை நாம் பிடிப்போம். ஒவ்வொரு நாளும் செத்த சத்தம் கேட்டு தெய்வ சித்தம் செய்து தம்மை முழுவதுமா அவருடைய தத்தம் செய்கிற ஒரு அனுபவம். ஏன்னா இல்லைங்க, அவர் என்ன சொல்றாரோ அதை நான் இன்னைக்கு சரண்டர் பண்றேன்னு நீங்க பண்ணி பாருங்க. நீங்க பிளான் போட்டிருந்தாலும் அந்த பிளான் அன்னைக்கு இல்லாம வேற பிளான்ல ஆண்டவர் சொன்னா அந்த பிளானுக்கு போய் பாருங்களேன். அனுபவம் அனுபவம் உங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய அற்புதமான கிருபைகளை நீங்கள் பெற செய்யும் என்பதில் எந்த விதமான மாற்றம் இல்லை. அதனால வார்த்தையை நீங்க எடுத்து வாசிக்கிற பழகுங்க. இதுக்குன்னு ஒரு நேரம் ஒதுக்குங்க. ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு எட்வின் பாபு அவர்கள், ஜெபத்துரை எல்லாம் ஒவ்வொரு நாளும் சொல்லும் போதே கர்த்தருடைய வார்த்தை நம்ம நான் எந்த நேரம் கொஞ்சம் முன்ன பின்ன ஆரம்பிப்பேன், நெட்வொர்க் இருக்கும். ஆனாலும் கர்த்தருடைய வார்த்தைகளை நீங்கள் கேட்கிறீர்கள், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். கர்த்தருடைய வார்த்தை உங்களை வாழ வைக்கிறது. உங்கள் பலத்திலும் உங்கள் எல்லா சாமர்த்தியத்திலும் உங்கள் காயின் பிரயாசங்களிலும் ஐஸ்வர்யத்திலும் நீங்கள் குறைவில்லாமல் நிறைவாய் வாழ்வீர்கள். ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய சத்தம் கேட்கிறீர்கள். சத்தம் உங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களை கொடுக்கும் என்பதில் எந்த விதமான மாற்றம் இல்லை. பரலோக வாழ்வு இந்த பூலோகத்திலே வாழுகிற ஒரு அனுபவத்தை நாம் அனுபவிப்போம். அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருப்போம். நாம் ஜெபிக்கலாம். நல்ல பிதாவே, இந்த அற்புதமான இரவு வேளைக்கு நன்றி சொல்லுகிறோம். எங்கள் வாழ்நாளிலும் இந்த ஒரு நாளை நீர் கூட்டி கொடுத்து இதிலே ஒவ்வொரு நாளும் ஒரு வார்த்தைகளை நாங்கள் தியானிக்கும் போது அதிலே ஒரு சில ரகசியங்களை எங்களோடு கூட நீர் பகிர்ந்து கொள்ளுகிறீர். ஆண்டவரே, இது உம்முடைய கிருபை, ஆக நன்றி சொல்லுகிறோம். இரவிலே உம்முடைய சத்தியத்தை அறிவிக்கிறது அல்லது கேட்பது எங்களுக்கு நலமானது என்ற சங்கீதம் தொண்ணூத்தி ரெண்டு மூன்றின்படி இந்த நாளிலும் கூட ஆண்டவரே நலமா இந்த நேரத்தை எங்களுக்கு மாற்றி கொடுத்த தயவுக்காக நன்றி சொல்லுகிறோம். மீண்டும் மிச்சமான காலங்களிலே நீர் எங்களை பாதுகாத்து பராமரித்து மீண்டும் ஒரு நாளை கண்டு எங்கள் பணிகளை செய்து உமக்கு சாட்சியாக வாழ நீர் எங்களுக்கு கிருபை பாராட்ட வேண்டுமா. எங்கள் மீட்பர் ரட்சகருமாய் இருக்கிற இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் நல்லவர். வாழ்ந்திருப்போம், வார்த்தையை பிடிப்போம், வாழ்விலே மாற்றங்களை காண்போம். மீண்டும் காலை சந்திக்கலாம். Bless you all. Thank you.